நம்ம கிட்ட ஒருத்தன் தப்பாக நடந்துகிட்டானா உடனே நாம் என்ன செய்வோம் கையை ஓங்கிட்டு அவனை அடிக்கப் போவோம் நாமும் அவங்ககிட்ட அவனை விட ஒருபடி மேல தப்பாக நடந்துக்குவோம் ஆனால் எல்லாம் அப்படி நடந்துகிறதில்ல இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க பாயசித் விஸ்தாமிங்கிறவர் ஒரு பெரிய ஞானி அவர் ஒரு நாள் ராத்திரி ரொம்ப நேரம் மசூதியில் இருந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கிறார் வழியில ஒரு குடிகாரன் அவன் கையில ஒரு இசை கருவி அதை கண்ணாபுணான்னு மீட்டிக்கிட்டு வாய்க்கு வந்தபடியே என்னத்தையோ பாட்டுன்னு நினைச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு அவன் பாட்டு கிடக்குறான் வழியில அதோட இருந்தாலும் பரவாயில்ல அந்த பக்கமா வழியில போறவங்க வர்றவங்களை எல்லாம் பாத்து கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்கிறான் ரொம்ப வளர்க்கறான் பாயசீத் பிஸ்தாமிங்கிற அந்த பெரியவர் அந்த வழியா போறார் அவனை பாக்குறாரு அவனுடைய நிலைமைய பார்த்துட்டு பரிதாபப்படுறார் ஏப்பா இது மாதிரி எல்லாம் நடந்துகிற இப்படி நடக்கலாமா அப்படின்னு ஏதோ கொஞ்சம் புத்திமதி சொல்றதுக்கு ஆரம்பிச்சார் அவனுக்கு கோவம் வந்துட்டது கையில வச்சிருந்த வாத்திய கருவி அதனால ஓங்கி அந்த பெரியவர் தலையில ஒரு அடி கொடுத்தான் ரத்த காயம் ஏற்பட்டு போச்சு அவன் கையில இருந்த இசைக்கருவியும் அடிச்ச வேகத்துல ரெண்டா உடஞ்சி போச்சு அவ்வளவு வேகமா அடிச்சிருக்கான் இவ்வளவு தூரத்துக்கு நடந்து போச்சுல அந்த மாபெரும் ஞானி வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல பேசாம தலையை பிடிச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார் மறுநாள் அந்த பெரியவர் என்ன பண்ணார் தெரியுமா கொஞ்சம் இனிப்பு பண்டங்கள் கொஞ்சம் பணம் இது ரெண்டையும் ஒரு ஆள் மூலமாக அனுப்பி வச்சார் அந்த குடிகாரனுக்கு அவனுக்கு ஒன்றும் புரியல என்ன விவரம்னு விசாரித்தான் வந்த ஆள் ஒரு கடுதாசியை நேட்டினான் அதில் விவரம் இருந்தது ஞானி எழுதியிருக்கிறார் இதை பார்ப்பா உங்களுடைய இசைக்கருவி உடையறதுக்கு என்னுடைய தலை காரணமாக ஆயிட்டுது அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அதுக்காக தான் பணம் அனுப்பி வச்சிருக்கேன் வேற புதுசாக ஒரு இசைக்கருவி வாங்கிக்கோ அப்புறம் இன்னொரு விஷயம் நேற்றுக்கு ராத்திரி என்கிட்ட ஏகப்பட்ட கசப்பான வார்த்தைகளை வந்து பேசினேன் இதோடு அனுப்பியிருக்கிற இனிப்பு பண்டங்களை சாப்பிட்டு உன்னுடைய நாவில் உள்ள கசப்பை மாற்றிக்கும் அப்படின்னு அதில் எழுதப்பட்டிருந்தது இந்த சமயத்தில் அவன் வந்து குடி மயக்கத்தில் இல்லை தெளிஞ்சு போயிருந்த நேரம் அது அதனால் அதை படித்த உடனே அவனுக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு தலை குனிஞ்சான் யோசனை பண்ணான் கொஞ்சம் நேரத்தில் தன்னுடைய நண்பர்கள் சில பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக அந்த ஞானி இருக்கிற இடத்துக்கு ஓடினான் அவர் காலில் விழுந்தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டான் பெரியவங்களே தெரியாம வந்து நான் இந்த பாவச்செயல பண்ணிவிட்டேன் என்னை மன்னிச்சுங்க உங்களுடைய பொறுமையும் போதனையும் என்னுடைய கண்ணை திறந்துட்டுது இனிமேல் நானும் என்னுடைய நண்பர்களும் நல்ல வழியில் திருந்தி வாழ போறோம் அப்படின்னா தென்கட்சி கோ சுவாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி